சுனிதா வில்லியம்ஸ் எதிர்கொள்ளும் சவால்கள் என்னென்னவா இருக்குங்க சார்?
இல்லை, இது வந்து எப்படின்னா, நீங்கள் ஒரு காலத்தில் ரைட் பிரதர்ஸ் வந்து விமானம் கண்டுபிடிச்ச பொழுது விமான பயணமே ஒரு சவாலாக தான் இருந்துச்சு. அதை தாண்டி இப்போ எல்லாரும் சர்வசாதாரணமாக விமான பயணம் போகிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி முதல் காலகட்டங்களில் இப்போ ஆம்ஸ்ட்ராங், ஆல்ட்ரின்லாம் போனாங்கன்னா அப்போது மிக மிகவும் சவாலான இதாக தான் இருந்துச்சு விண்வெளி பயணம் அப்படின்னு. அது நம்ம சட்டங்கள் பல மெதுவாக மெதுவாக கடந்து வந்து இப்போ கிட்டத்தட்ட ஒரு விமான பயணம் மாதிரி விண்வெளி பயணம் போயிட்டுருக்கு அப்படின்னு வந்து சொல்ல முடியும். ஏன்னா இப்போ சுனிதா வில்லியம்ஸ் போனாங்க அப்படின்னா இப்போ விமானங்கள்லேயே பல வகையான விமானங்கள் இருக்குது. இப்போ போயிங் விமானம் இருக்குது, ஏர்பஸ் விமானம் இருக்குது, ஒவ்வொரு வெவ்வேறு கம்பெனியோட விமானங்கள் இருக்குது. அது மாதிரி மனிதனை வந்து விண்வெளிக்கு எடுத்துகிட்டு போகிறதுல பல வகையான இது இருக்குது. நாசாவிலிருந்து இருக்கலாம், ரஷ்யாவிலிருந்து இருக்கலாம், அமெரிக்காவிலேயே கூட தனியார் துறையில் எலான் மஸ்கினுடைய டிராகான்கிற வாகனம், அதே மாதிரி போயிங்கிலிருந்து அவங்க கொடுத்த ஸ்டார்லைன் வாகனம், அப்படி பலது பலது இருக்குது. அப்போ அந்த மாதிரி எப்படி விமானங்கள் புதுசாக வரும்பொழுது அதை பரீட்சித்து பார்க்கணுமோ அதே மாதிரி இது மாதிரி விண்வெளி இது வரும்பொழுது பரீட்சித்து பார்க்குறாங்க. அதுதான் முக்கியம். ஆனால் விமான பயணங்கள் அப்படிங்கிறது வந்து இப்போ கிட்டத்தட்ட சர்வசாதாரணமாக போயிடுச்சு. அதே மாதிரி என்னை பொறுத்தளவுக்கு விண்வெளி பயணம் அதே மாதிரி தான். சமீபத்திலேங்க பார்த்தீங்கன்னா தெரியும், 72 வயதான ஒரு பெண்மணி அவங்க விண்வெளிக்கு போயிட்டு வந்துட்டு இன்னும் ஒரு முறை போகிறேன், போக முடியும் அப்படிங்கிற ஆவலோடு இருக்கிறாங்க. ஏன்னா நான் போனேன், நான் பார்த்தேன், சிலதை நான் பார்க்காம விட்டேன். ஒரு குழந்தை எப்படி ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு தேர் திருவிழாவுக்கு போயிட்டு ஒரு நாள் பார்க்குது, அடுத்த நாள் வந்து சரி இதை நான் பார்க்காம வந்துட்டேன், இந்த தேரில் ஏறி இருக்கலாம், இந்த ராட்டனத்தில் விளையாடி இருக்கலாம் அப்படின்னு எப்படி குழந்தை சொல்லுதோ அதே மாதிரி சொல்லிட்டு அடுத்த நாள் போகணும்னு சொல்ல மாதிரி சொல்கிறாங்கன்னா அந்த அளவுக்கு பயணங்கள் வந்து ஓரளவுக்கு எல்லாரும் முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் போகுது. அந்த மாதிரி தான் ஆனது. ஆனால் ஒரே சிக்கல் என்ன அப்படின்னா, இந்த பயணங்கள் எல்லாமே வந்து கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு முன்னால் திட்டமிடப்படுது. இப்போ சர்வதேச விண்வெளி மையம் இருக்குது அப்படின்னா சர்வதேச விண்வெளி மையத்துக்கு கிட்டத்தட்ட ஒவ்வொரு மாதமும் கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்கு ஒரு முறை ஒரு கலன் போயே ஆகணும். ஏன்னா அதை அந்த இடத்துல வச்சிருக்கோம் அப்படின்னா நிறைய எரிபொருள் ஒரு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 100 டன் எரிபொருள் கொண்டு போய் இருக்குது. அப்போ அப்படி போகும் பொழுது அங்கேயே கிட்டத்தட்ட 7-8 பேர் இருப்பாங்க எப்பவுமே. அதில் 2-3 மாதம் கழிச்சா பிறகு 2 பேர் 3 பேர் வருவாங்க, அடுத்த 4 பேர் போவாங்க. இந்த பயணங்கிறது வந்து கிட்டத்தட்ட எப்படி விமான பயணம் இங்கிருந்து பெங்களூருக்கோ சென்னைக்கோ போயிட்டு இருக்கோ அது மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனால் சுனிதா வில்லியம்ஸ் போன அந்த கலன் போயிங்கினுடைய கலனாக இருந்துச்சு, அதனுடைய முதல் கலன். ஆனால் அவங்களால உடனே இன்னொரு கலன் அனுப்ப முடியல, அந்த கலன் பழுது பட்டதுனால இன்னொரு கலன் அனுப்ப முடியல. ஆனால் முதல்ல டிராகனுடைய எலன் மாஸ்கினுடைய இந்த வாகனங்கள் எல்லாத்துக்கும் வந்து கிட்டத்தட்ட 9-10 மாதங்களுக்கான யார் போகணும் என்ன போகணுங்கிற திட்டம் முதல்லயே இருந்துச்சு. அந்த திட்டத்தை மாற்றிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டம், அதனால தான் நடந்தது அது அந்த வழி. மற்றபடிக்கு இந்த பயணங்கள் மிக மிக சகஜமானவை. சுனிதா வில்லியம்ஸு இதுக்கு முன்ன இதை விட அதிக நாள் இருந்திருக்காங்க. இதை விட அதிக நாள், இப்போ 9 மாதங்கிறது கிட்டத்தட்ட 273 நாள் வருது. இதை விட அதிக நாளாக இருந்தாங்க இருக்காங்க. அப்புறம் அது இல்லாமல் சுனிதா வில்லியம்ஸ் தான் இதுவரைக்கும் விண்வெளியில் அதிகம் தூரம் ஓடியவர்கள். மராத்தான் அங்கே ஓடுவாங்க, அங்கே பார்த்துருக்கிறாங்க. இப்போ அதே இடத்துல இருந்தால் கூட அது மாதிரி ஓடுற அது மாதிரியான பயிற்சியெல்லாம் இருக்கிறவங்க அவங்க. அதனால தான் போயிங்கினுடைய முதல் பயணத்துக்கு அவங்களுடைய பரீட்சாத்மமாக போனதில் அதில் வந்து டெஸ்ட் பைலட் கமாண்டராக போனாங்க. இப்போ அவங்க கூட வர்றதுக்கு முன்னாடி கூட விண்வெளி இதில் வந்து மற்றவங்களோட மூத்தவங்கள், மற்றவங்களோட இவங்க அனுபவம் வாய்ந்தவங்க தானே. அங்கே கமாண்டராக இருந்தவங்களும் சுனிதா வில்லியம்ஸ் தான். கமாண்டராக இருக்கிறவங்க வந்து உடல் இதனாலேயோ மன இது இருந்து அழுத்தம் இருந்துச்சுனாலேயோ ஒரு 7 பேருக்கு கமாண்டராக விண்வெளி இருக்க முடியாது. இப்படி இருந்திருக்காங்க, இருந்துட்டு போடுறாங்க. அதனால என்னை பொறுத்தளவுக்கு அவங்க வந்து உடல் நலமும் மனநலமும் சிறப்பாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாம் தாண்டி என்ன இப்போ இவர் இவ்வளோ நாள் இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நாளைக்கு செவ்வாய் கிரகத்துக்கு கூட மனிதன் போகணும்னா 8-9 மாதங்கள் ஆகும். அந்த அளவுக்கு உடல் இருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்விக்குறி இருந்துச்சு. அதற்காக இல்லாட்டியும் கூட இந்த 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 காலதாமதம் வந்து இருக்க முடியும் அப்படிங்கிற ஒன்று இது இருக்கிறதாகவும், அப்புறம் இது மாதிரியான பிரச்சனைகள் வரும் பொழுது இப்போ போயிங், எலான் மாஸ்க் அப்படிங்கிற அவங்களுடைய வர்த்தக ரீதியிலான போட்டியை தாண்டியும் கூட இவங்களை திருப்பி கொண்டு வர்றதுக்கான வாய்ப்பு உருவாகி இருக்குது. அந்த வகையில் அதே மாதிரி வர்றவங்களில் ரஷ்யாக்காரர் ஒருத்தர் இருக்கிறார். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பெரிய இது பனிப்போரே இருந்தாலும் கூட இப்போ ரஷ்யாக்காரர் ஒருத்தர் வர்றார். அடுத்தது இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்காவினுடைய 75% அமெரிக்காவுக்கு பொதுவானது தான் இந்த சர்வதேச விண்வெளி ஆய்வு மையம். அதில் சுனிதா வில்லியம்ஸ் வந்து ஒப்படைச்சிட்டு வந்த கமாண்டருங்கிற அந்த பதவியில் இப்போ இருக்கிறவரும் ரஷ்யாக்காரர் தான். ஆக விண்வெளி அப்படிங்கிற நான் திரும்ப திரும்ப சொல்கிறது, அறிவியலாளர்கள் வந்து எல்லாரும் சரியாக இருக்க முடியும், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டையிட்டு இருக்க வேண்டியதில்லை, ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி கொள்ள முடியும் அப்படிங்கிற ஒரு தளமாக தான் பார்க்குறேன். அந்த வகையில் சுனிதா வில்லியம்ஸ் வர்றது வந்து பல வகையில் மனித குலம் ஒருத்தருக்கு பிரச்சனை அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உதவுவாங்க அப்படிங்கிறது சரியாக போதும்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.